உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த 2025 வருடத்தில் வரக்கூடிய மே மாதம் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்கப் போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவு விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொளிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். மேஷராசி அன்பர்களே, செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் பிறக்கும் பொழுது சூரிய பகவான் மேசத்திலும், அதே சமயம் ராகு, சனி பகவான், சுக்கிர பகவான் உச்சம் பெற்று மீனத்திலும் நிற்கக்கூடிய அமைவுகள். அவர்களுடன் புதனும் அதே இடத்துல இருக்கிறாரு. அப்போது ஒரு விஷயம் இதில் பார்த்தீங்கன்னா, மூன்றாம் பாவாதிபதியும் ஆறாம் பாவாதிபதியும் கெட்ட கிரகமாகப்பட்ட புதன் உங்களுக்கு மீண்டும் 12இல் மறைந்து கெடுவது மிகச்சிறந்த ஒரு அமைப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய நான்காம் பாவத்தில் செவ்வாய் இந்த மாதம் முழுவதும் அதே இடத்துல தான் இருக்க போகிறாரு. இதில் 7ஆம் தேதி பெயர்ச்சி ஆகக்கூடிய புதன் பகவான் மேஷராசிக்கு உங்களுடைய ஜென்மத்திற்கு வந்துடுவார். அடுத்தது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதி சூரிய பகவான் பெயர்ச்சியாகி ரிஷபத்திற்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு. நீங்கள் ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய இந்த gurupeyarchi, அந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகக்கூடிய அந்த 15ஆம் தேதி சூரியன் இங்கே வரும் பொழுது குரு பகவான் அந்த இடத்துல இருந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு போயிடுவார். 19ஆம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ragu kethu peyarchiயாகி 20ஆம் தேதி சரியா கேது ப்ளஸ் ராகு, கன்னியில் இருக்கக்கூடிய கேது சிம்மத்திற்கும் மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு கும்பத்திற்கும் பெயர்ச்சி ஆயிடுவாங்க. அப்போது இந்த நிலைகள் எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது மேஷராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சில பாசிட்டிவான ஒரு அருமையான அமைவுகள் நடக்கக்கூடிய ஒரு சில சூழல்கள் இருக்குது. அதை நீங்கள் எப்படி பயன்படுத்தலாம், எந்த விதத்தில் பயன்படுத்தலாம்ன்றது தான் இந்த இடத்துல நீங்கள் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம். இதில் குறிப்பாக சொல்லணும்னா மேஷராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்திருக்கிறீங்க நான் சொல்லுறேன். அந்த கேரக்டர் உங்களுக்கு எப்பவுமே உங்களை பொறுத்தவரையிலையும் ஒரு யதார்த்தமும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டுமா நிற்கக்கூடியவங்க. எதிரியாக இருந்தாலும் சரி, துரோகியாக இருந்தாலும் சரி, தன்னை பாதிக்கப்பட வச்சுட்டாங்கன்னா உங்களுடைய தன்மானத்தை விட்டு கொடுத்து அந்த இடத்துல இறங்கியும் போக மாட்டீங்க. அதே நேரத்தில் உங்களை பொறுத்தவரையிலையும் ஒதுக்கி வெளியில் வரணும்னு நினச்சிட்டிங்கன்னா வெளியில் வந்துடுவீங்க, அங்கே எவ்வளோ மேன்மை இருந்தாலும் சரி. ஆனால் ஆதாயத்தை பார்த்து இறங்கி போகக்கூடியவங்க நீங்கள் கிடையாது. அது மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையில் இன்னைக்கு வரைக்கும் எத்தனையோ நல்ல விஷயங்கள் செய்தும் இன்னைக்கு வரைக்கும் அதை எடுத்து சொல்கிறது கூட தப்புன்னு நினச்சி வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. ஏன்னா இதையே நம்ம சொல்லி காட்டணும் அப்படின்ற அளவுக்கு. ஆனால் உங்ககிட்ட நிறைய உங்களுடைய தேவைகள் பூர்த்தி அடைகிற வரைக்கும் பயன்படுத்திக்கிட்டு அவங்களுடைய தேவைகள் முடிஞ்சதும் உங்களை அலட்சியமாக சாதாரண ஒரு சில விஷயங்களில் உங்ககிட்ட சங்கடங்களை உருவாக்கிக்கிட்டு அழகாக வெளியில் போய் இன்னைக்கு அவங்க நீங்கள் செய்ததை நினைக்கிறதும் இல்லை. அதே நேரத்தில் அவங்களுடைய வாழ்க்கையில் இன்னைக்கு வரைக்கும் உங்களுடைய அருமை என்னன்றது புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி எல்லா விஷயத்திலையும் விட்டு கொடுத்து வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் எதிரிகளாக இருந்தாலும் துரோகிகளாக இருந்தாலும் உங்களை தேடி வந்துட்டாங்கன்னா அவங்களுக்காக எதையும் விட்டு கொடுத்து செய்வீங்க. அவங்களுக்கு கண்ணுக்கு எதிரில் கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு உதவுறதுல யோசிக்க மாட்டீங்க. அப்படி உதவி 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 தான் உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கி நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க, நிறைய ஏமாற்றங்களையும் சந்திச்சிட்டீங்க. இன்றைக்கி உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களை கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் இப்போ அதுதான் சரி போல இருக்குது அப்படின்ற அளவுக்கு யோசிக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. சொந்தம் பந்தம் ரத்த சம்மந்தப்பட்ட ரீதியில் நம்மளோட பிறந்தவங்க அப்படின்ட்டு ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்கள் பார்த்து பார்த்து செஞ்சீங்க. ஆனால் அன்னைக்கு மற்றவர்களுடைய தேவைகள் மட்டும்தான் அவங்க பார்த்துருக்காங்களே தவிர உங்களுடைய அன்பு உங்களுடைய பாசத்தை பார்த்தவங்க இங்கே யாருமே இல்லைன்ற ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைச்சிடுச்சு. இந்த அனுபவத்தை கொண்டு அடுத்தடுத்த காலகட்டங்களில் தயவு செய்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த காணொலியில் நான் சொல்கிற முதல் விஷயம் என்னென்னா, யாரையும் நம்பி எந்த ஒரு வேலையும் சரி, எந்த ஒரு செயலையும் சரி, அதாவது நீங்கள் இறங்கக்கூடிய விஷயங்கள் அது எதுவாக இருந்தாலும் சரி, இவங்க இருக்கிறாங்க நம்பி இறங்கலான்ற கான்செப்ட் வேண்டாம். இருக்கிறாங்கன்னா முழுசாக உங்களை நீங்கள் நம்புங்க, இறங்கி செயல்படுங்க. அது உங்களுக்கு எந்த விதத்திலையும் ஒருத்தர் பக்கம் இருந்து பேலன்ஸ் கொடுத்தாலும் அதை பற்றி சந்தோஷம் கொடுத்தா அதை விட ஒரு சந்தோஷம் எதுவும் இல்லை. பட் அவங்க உங்களை சடனாக கைவிடும் பொழுது உங்களுக்கு அந்த இழப்பு பெருசாக தெரியாது. ஏன் இதை சொல்ல வரேன்னா, மேஷராசி அன்பர்களுக்கு நிறைய இந்த விஷயங்கள் நடக்குது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 7ஆம் பாவாதிபதி சுக்கிரன். அப்போ அந்த 7ஆம் பாவமும் 3ஆம் வீட்டிற்கு அதிபதி சகாய சம்மந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதி புதனும் உங்ககிட்ட பேசுகிறவங்க பழகிறவங்க சூழ்ச்சிகளோடையும் பலவித சூதகங்களோடையும் அவங்களுடைய தேவைகளை சார்ந்தே சில விஷயங்கள் அவங்க புத்திசாலித்தனமாக யோசித்து ஒவ்வொன்றையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. பட் அவங்க என்ன செய்கிறாங்கன்றது உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சும் சில கேள்விகள் கேட்காம தெரியாத மாதிரி நடந்துட்டு இருக்கக்கூடிய பெரிய மனசு உங்களுக்கு உண்டு. அதனால் தயவு செய்து மற்றவர்களை நீங்கள் நம்பி ஒரு வேலைப்பாடுகளையும் சரி, உங்களுடைய லைஃப்பில் போல்டாக இறங்கி செயல்படுறதும் சரி, அதாவது மரம் ஏறி நீங்கள் கைவிடுறதும் சரி, இது ரெண்டும் ஒன்றா அமைஞ்சிடும். தயவு செய்து யாரையும் நம்பவே வேண்டாம்னு சொல்லுங்க. நம்புங்க, பட் உங்களை தாண்டி அவங்கள நம்புங்க, அவ்வளோதான். உங்களால் அவங்க இல்லைனாலும் உங்களால் முடியுன்ற எண்ணத்தோடு நீங்கள் இறங்கி செயல்படுங்க. பட் அது உங்களுக்கு பெரிய இழப்புகள் கொடுக்காது. ஏன் இது இவ்வளோ ஸ்ட்ராங்காக நான் இந்த இடத்துல உங்களுக்கு சொல்கிறேன்னா, உங்களுக்கு 7ஆம் பாவாதிபதி 12ஆம் இடத்துல உச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. மற்றவங்களை நம்பி இதுக்கு முன்னாடியே சில விஷயங்கள் செஞ்சுருப்பீங்க. அந்த விஷயங்களாலையும் சில சிக்கல்களை சந்திச்சிருப்பீங்க. அந்த சிக்கல்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் இழுவையில் இருக்கும். ஒவ்வொரு நாளும் படுத்தா தூங்க முடியாத அளவுக்கு பல குழப்பங்கள் எல்லாத்தையும் சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக இதிலிருந்து வெளியில் வர்றதுக்கு அந்த 3ஆம் பாவாதிபதியும் 6ஆம் பாவாதிபதியும் புதன் 12ஆம் பாவத்தில் மறைஞ்சிருக்கிறாரு. 100% அப்பேற்பட்ட குழப்பத்திலிருந்து வெளியில் வர்றதுக்கு ஒரு நல்ல வழி பிறக்கும். பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த காலகட்டங்களில் தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக இந்த மே மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா நிறைய கிரக பெயர்ச்சிகள் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் தான் நிறைய கிரக பெயர்ச்சிகள் ஆகுது. அந்த மாற்றங்கள் திடீர் சுழற்சியை உருவாக்கிடும். இதில் ஒரு ப்ளஸ் உங்களுடைய 12ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைவுகள், அந்த பார்வை 6ஆம் வீட்டில் விழுது. அந்த இடம்ன்றது கடன் சார்ந்த இடம், நோய் சார்ந்த இடம், எதிரிகள் சார்ந்த இடம். அப்போ தடைகள், அதே நேரத்தில் தாமதங்கள், நமக்கு ஆகாத விஷயங்கள் எல்லாமே அந்த இடம் தான். அப்போ பவர்ஃபுல்லான ராகு பகவானும் பலமான அதாவது சனி பகவானும் உச்சம் பெற்ற சுக்கிர பகவானும் பிளஸ் இவர்களுடன் சேர்ந்து 7ஆம் தேதி வரைக்குமே இந்த புதன் பகவானும் சேர்ந்து புதன் நீச்சம் பெற்று அதே இடத்துல டைரக்டா பார்க்குறாரு. அதே வீட்டில் உச்சமடைஞ்ச கிரகம் சனியும் பார்க்குறாரு. அப்போ உங்களுடைய கடன் பிரச்சனைகளால் நீங்க நிலை தடுமாறி நிற்கக்கூடிய ஒரு சூழல்கள் எல்லாத்தையும் கடந்து வந்துட்டீங்க. உங்களை மாதிரி பர்ஃபெக்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணவங்க யாருமே இல்லை. வரவு செலவு நாணய நம்பிக்கையை காப்பாற்ற 1 ரூபாய் இல்லை 10 ரூபா வட்டியெல்லாம் வாங்கி கூட அந்த இடத்துல நாம் கௌரவத்தை, நம்ம கொடுத்த வாக்கை, நம்ம மேலே வச்ச அந்த நம்பிக்கையை காப்பாற்றணுன்ட்டு செஞ்சீங்க. இப்படி எல்லாத்தையும் வாங்கி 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 இன்னைக்கு பெரிய லெவலில் உங்களுக்கு பாரம் அதிகமாகி பார்த்தா பிரச்சனைகள் இங்கே நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கே தவிர குறைஞ்ச பாடு இல்லையே. தீர்வுகளுக்கு ஏதோ ஒரு சில ப்ராஜெக்ட் எல்லாத்தையும் உருவாக்கி பார்த்தீங்கன்னா அந்த ப்ராஜெக்ட் எல்லாமே கைக்கூடி வந்து முடிகிற ஸ்டேஜில் அதுவும் இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்குன்னு போயிட்டுருக்கு. இது ஆச்சுன்னா எல்லாமே நமக்கு கிளியர் ஆகிடும். பட் அதுவும் முடிய மாட்டேங்குது. இதனுடைய அதாவது அந்த கடன் பாதிப்புகள், வரவு செலவு நெருக்கடிகள் எல்லாம் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கின்ற ஒரு பயம், படுத்தா தூக்கம் இல்லாத அளவுக்கு சிந்தனைகள், இது எல்லாமே உங்களை போட்டு வாட்டி வதைச்சிக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இது எல்லாத்துக்குமே இந்த பார்வைகள் ஒரு அருமையான ஒரு தீர்வுகள் கொடுக்கக்கூடிய நிலைகள் இந்த இடத்துல தெரியுது. கவலைகள் வேண்டாம். 100% இந்த மாதத்தில் ஏதோ ஒரு வழி உங்களுக்கு பிறக்கும். அந்த வழி அடுத்தடுத்து இந்த 2025வது வருடம் முழுவதும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு டேர்னிங்கை தரக்கூடிய அருமையான கால அமைவுகளாக இருக்கும். ஏன்னா இந்த மாதம் 18ஆம் தேதிக்கு மேலே 19ஆம் தேதி பெயர்ச்சி ஆகக்கூடிய ராகு பகவான் ப்ளஸ் கேது பகவான், ராகு 11ஆம் லாபஸ்தானத்துக்கு வரார். திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், சடனாக லைஃப்பில் சில நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகக்கூடிய அமைவுகள் உங்களுக்கு உண்டு. கவலைகள் வேண்டாம். குறிப்பாக தொழில் ப்ளஸ் வேலை ரீதியில் நிறைய மன உளைச்சல்களை சந்திச்சிட்டீங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலையில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அவார்ட், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல பேர், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன், சம்மந்தம் இல்லாதவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் சந்தித்து மன வலி, மன உளைச்சல் அடைஞ்சிருப்பீங்க. அது மட்டும் இல்லை, உங்களோடையே இருந்து உங்களுடைய பேரை கெடுக்கணும், விட்டால் நீங்கள் மேலே போயிடுவீங்களேன்ற ஒரு கெட்ட எண்ணத்தில் உங்களுடைய டேமேஜ் பண்ண அந்த நேமை மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து நீங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல் உருவாக்குவீங்க. உங்களுக்கு ப்ரொமோஷனுக்குரிய ஒரு வாய்ப்புகளும் இந்த இடத்துல அமையக்கூடிய வழிகள் பிறக்கும். கவலைகள் வேண்டாம். தொழில் ரீதியில் பட்ட நஷ்டங்களும் கடன் சுமைகளும் உங்ககிட்ட வேலை செஞ்சவங்களுக்கு இருக்கக்கூடிய நிம்மதி சந்தோஷம் இன்னைக்கு உங்களுக்கு இல்லை. நீங்கள் வேலை கொடுத்தவங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவங்க அவங்க அளவுக்கு கௌரவமாக தேவைகளை பூர்த்தி செய்து வீடு பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் செய்யக்கூடிய அளவுக்கு கௌரவமாக இருக்கிறாங்க. ஆனால் ஒரு முதலாளிய அந்தஸ்தில் இருந்து இன்னைக்கு நிறைய சிரமங்களையும் நிறைய மன அழுத்தங்களையும் சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. ஆனால் ஒரு சில காலகட்டங்களுக்கு முன்னாடி சரியான சில முடிவுகள் எடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் இருந்ததுக்கு எவ்வளவோ நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் உருவாக்கியிருக்கலாம். மற்றவங்களுடைய நலனை கருதி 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 மற்றவங்களுக்காக நல்ல நிறைய விஷயங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க. பரவாயில்லை, இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்துங்க. நிறைய சக்ஸஸ்ஃபுல்லாக உண்டாக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த மே மாதம் இருக்கும். குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும், பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை கேட்கலே, கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அதாவது வேற்றுமைகள் நீங்கி ஒரு ஒற்றுமை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். குறிப்பாக டைவர்ஸ் வரைக்கும் திருமணமாகி கொஞ்ச நாட்களிலேயே இன்னைக்கு பாதிப்புகளை சந்தித்து பிரச்சனைக்கு தீர்வு வருமான்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக தீர்வுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. பிள்ளைகள் அவர்களுடைய வாழ்க்கை சார்ந்த சில விஷயங்களில் எடுத்த முடிவுகளிலிருந்து மீண்டும் உங்களுடைய பேச்சை கேட்கக்கூடிய நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் பிறக்க போகுது. உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் ரொம்ப நாளாக இருந்த பிரச்சனைகள் நீங்கிறதுக்குண்டான வழிகள் பிறக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. மொத்தத்தில் மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதத்தில் ஒரு நற்பலன்களை அடையக்கூடிய அருமையான காலமாக உங்களுக்கு இருக்க போகுது. முயற்சிகள் ஸ்ட்ராங் பண்ணுங்க.
100% சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. வண்டி வாகனங்களில் சற்று எச்சரிக்கையுடன் செயல்படுங்க. அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கையில் இப்போ நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ரொம்ப முக்கியம். சர்வாஷ்டவர்க்க பரல்கள் எத்தனை கொண்டு உள்ளது இந்த கிரகங்கள்ன்றது பொறுத்தே பலன்கள் மாறுபடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுங்க. பார்க்கணும்னு நினச்சா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுத்தால் அது 100% சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். ஆக மேஷராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.